ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே. இவன் யார்? இவன் எந்த ஊருன்னு தெரியல. அதே கடையில் கொஞ்சம் அத்தையை வெட்டுறானா இன்னும் புரியலையா? டேய் முட்டாள், களை ஒஞ்சிடும்டா, அத்தையை வெட்டுற.
யோ, நான் மரத்தில் தானே உக்காந்துக்கிறேன், நான் எப்படி கீழே விழுவேன்? கிளை எப்படி ஓடியும்?
சரியான லூஸா இருப்பான் பொழுது இவன். அது மேலே உட்காந்து வெட்டுறான், வீய போடுறான்றான். ஆனா ஒண்ணு நிச்சு நீ வீ தான் போற, களை முறி தான் போகுது. என்னமோ பண்றா போடா, அதான் நான் சொல்லுவேன்.
ஐயோ ஐயோ அம்மா, அந்த பெரியவர் சொன்ன மாரி நடந்துச்சே. எங்க அந்த பெரியவரே? பெரியவரே நில்லுங்க.
இவன் அது நம்மள தேய்ச்சி விடுறான். ஐயோ, அவன் கையில வர கத்தி வச்சுக்கிறானே. எப்பா எப்பா நான் இல்லடா, எப்பா நான் போறேன்டாப்பா.
யோ பெரியவரே நில்லியா? பெரியவரே நில்லியா?
ஐயோ ஐயோ, இவன் என்ன இப்படி ஓடாதான்?
நில்லியா பெரியவரே?
டே டே டே, நான் இல்லடா எப்பா.
ஓ பெரியவரே பெரியவரே பெரியவரே,
ஐயோ ஓடியா டே டே, எனக்கு ஒன்றும் பண்ணாதடா.
யோ உன்னை ஒன்றும் பண்ண மாட்டியா? நான் கிளை ஒடிஞ்சு கீழே விழுவுன்னு உனக்கு எப்படியா தெரியும்? கரெக்டா நீ சொன்ன மாதிரியே விழுந்துட்டயா.
சரியான அடி முட்டலா இருப்பான் பொழுதா. அதே களி உட்காந்து அதே களி வெட்டினா எல்லாருக்குமே தெரியுமே ஊருக்கு. இவன் அதை விட்டுட்டு நீ எப்படி கரெக்டாக சொன்ன என்ன கேள்வி கேட்குறானா? சரியான அடி முட்டலா இருப்பான் பொழுது இவன்.
பெரியவரே, உன்கிட்ட ஏதோ மந்திர சக்தி இருக்குதுன்னு நினைக்கிறேன். நீ என்ன பண்ற, நான் பெரிய பணக்காரன் ஆகணும்னு சொல்லு, கண்டிப்பா அதுவும் நடந்துரும். பெரியவரே தயவு செஞ்சு சொல்லுங்க பெரியவரே, நான் பணக்காரன் ஆகணும்னு.
பணக்காரன் அது மாதிரி தான் நான் பணக்காரனா இருப்பேனா? சரி, இவனையே வந்து மாட்டுறான், இவனையே ஆட்டையே போட வேண்டியதுதான். சரிடா, நான் ஒன்று சொல்கிறேன். ஆனால் இப்போ தட்சிணை ஆகும். நான் வந்து போய் மந்திரம்லாம் சொல்லணும், அது எவ்வளோ வேலைலாங்குது. 1000 ரூபாய் கொடுத்தனா சொல்லுவேன்.
1000 ரூபா தானே, இந்தா தரேன். பெரியவரே இந்தாங்க, இந்த 1000 ரூபா வச்சுட்டு சொல்லுங்க பெரியவரே, சீக்கிரம் சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ சொல்கிறேன் இரு. போய் மந்திரா கற்றுன்னு வரத்தவல மந்திரம் போய் வீட்டுக்கு போய் சொல்லிட்டு தான் வரணும்.
வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வரணுமா?
ஆமாம்
சொல்லுங்க பெரியவரே, சொல்லுங்க.
இருடா சொல்கிறேன் இருடா. 1000 ரூபாய் கரெக்டாகுது. நீ பெரிய பணக்காரன் இன்னிலிருந்து.
என்ன பெரியவரே துப்புறீங்க?
இல்லை கொசுடா.
கொசுவா? அப்ப நல்ல சகுனம் தான், நான் பணக்காரன் ஆயிடுவேன்.
யோ, என்ன பண்ணிக்கிற? மச மச நின்னுக்கிற. இட்லிக்கு சட்னி வேணும் சட்னி வேணும்னு கேக்குறல, சட்னி சும்மா வருமா? இந்தா தேங்காய் வச்சு கொடு.
அடி என்னடி இவ கத்தி இல்லை எதுவும் இல்லை. நான் அப்படின்னா போய் கீழே தட்டி எடுத்துன்னு வரேன் இரு. ஏப்பா இந்த மாட்சப்பா கல்லு, வாட்டமான கல்.
பெரியவரே, பெரியவரே, நான் பணக்காரனா ஆகணும்னு சொன்னல பெரியவரே, நான் என்ன பணக்காரனாவே ஆகல பெரியவரே.
என்னடா இந்த தேவை மூஞ்சி வீடு தேடியே வந்துச்சே. சொன்ன பணக்காரன் ஆகணும்னு தான் சொன்னேன். சொன்ன சீக்கிரத்துல கூட வந்துட்டு நான் பணக்காரன் ஆகலன்னு சொன்னா எப்படி பணக்காரன் ஆகிடுவேன்? ஒரு நாள் ரெண்டு நாள் ஆக தேவையில்ல, போய்கினே இரு, தானா பணக்காரன் ஆகிடுவேன்.
அப்படியா? நான் பணக்காரனா ஆயிடுவேனா? கையில என்ன முட்டை வச்சுக்கிறீங்க?
தேங்காவை போய் முட்டைன்றான், சரியான அடி முட்டையா இருப்பான் போகுது. இதை வச்சே இவனை ஏமாற்றி வேண்டித்தான். ஆமாண்டா, இது முட்டை தான், சாதாரண முட்டை இல்லை, ஆட்டு முட்டை.
ஆடு முட்டையா போடும்?
ஆமா, குட்டியா போடும், முட்டை தாண்டா போடும், முட்டாள் பையா.
ஆமா, ஆடு முட்டை தான் போடும்.
சாதாரண ஆட்டு முட்டை இல்லடாது, அதிசயமான ஆட்டு முட்டை. இந்த முட்டையை திரும்ப ஒன்று வச்சுன்னா இது ஒரு முட்டை விடும். இன்னொரு 4 நாள் போனால் அது ஒரு ஆடு வரும், அதில் ஒரு முட்டை விடும். இன்னொரு 4 நாள் போனால் இன்னொரு ஆடு வரும், அதில் ஒரு முட்டை வரும். அப்படியே நம்ம ஆட்டு பண்ணியே வச்சிடலாம். என்னடா குழப்பமாகுதா?
எந்த குழப்பமும் இல்லை. இதுல இருந்து நிறைய ஆடு வரும், அதை வித்து நான் சீக்கிரம் பணக்காரன் ஆயிடுவேன். சரி, இது என்ன விலை?
1000 ரூபாய்.
1000 ரூபாயா? சரி பரவாயில்ல, ஆட்டு முட்டைக்கு 1000 ரூபா கொடுக்கறது தப்பு இல்லை. இந்தாங்க பெரியவரே, 1000 ரூபா இருக்குதா?
இந்தா போ, இதோட நீ ஆட்டு முட்டை வச்சு பணக்காரன் ஆகிடு போ. அப்பா, அடி முட்டாள் தானா தேடி வந்து குடுத்துட்டு போறானே. சரி, வந்த வரைக்கும் லாபம், நம்மவும் போவோம்.
எங்க இந்த பயல ஆளை காணோம்? ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, பிள்ளையொரு பிள்ளை என்று எங்குவோ. டேய் ராகிட்டு, எங்கடா போய் காலில இருந்து எங்கடா போய் சுத்திட்டு வர?
என்ன நைனா? அதுவா, நான் பணக்காரனா ஆக போறேன்டா நைனா.
டேய் மகனே, நீ பணக்காரனா வரையோ இல்லையோ, பைத்தியக்காரனா ஆகிட போடுறா.
நான் எதுக்கு பைத்தியக்காரனா ஆகிறேன்? நான் தான் புத்திசாலியாச்சே.
டேய், இது என்னடா கையில தேங்காய் வச்சு ஆட்டுனுக்கிற?
இது தேங்காவா? இது ஆட்டு முட்டை நைனா.
என்னது ஆட்டு முட்டையா? அட கிறுக்கு போய் புள்ளியா, தேங்காடா.
தேங்காவுக்கும் ஆட்டு முட்டைக்கும் வித்தியாசம் தெரியாதுன்னா நானு. இங்க பாரு, ஆட்டு கொம்பு மாதிரி இருக்குது, இது ஆட்டு முட்டை தான்.
சரி, இதை ஆட்டு மூட்டைன்னே வச்சுக்க. எதுக்கு இப்போ ஆட்டின்னு போயினேக்கிற நீ?
இதை எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சா 4 நாளில் இதுலேருந்து ஒரு ஆடு வரும். 1000 ரூபா குத்து வாங்கியிருக்கிறேன்.
என்னது 1 ரூபாய் தேங்காய் எவ்வளோ 1000 ரூபாய் குத்து வாங்கினியா? ஏதுடா உனக்கு பணம்?
நைட்டு தூங்கும் போது உன் பாக்கெட்லேருந்து தான் எடுத்தேன்.
என்னது என் பாக்கெட்லேருந்து 1000 ரூபாய் எடுத்தியா? எவங்கிட்ட வாங்கின இந்த 1000 ரூபாய் குத்திட்ட?
அந்த ஒத்தத்தன மரம் பக்கத்தில் ஒரு சித்தர் இருக்கார்ல, அவர்கிட்ட தான் கொடுத்தேன்.
அந்த ஒத்த தென்னை மரமா அங்க அழகேசன் தானே இருப்பான், அவன் பக்கா பிராடாச்சே, நல்லா ஏமாத்திருக்கான்டா அவனை. வாட போலாம்.
யாரு மூஞ்சில மூஞ்சின்னு தெரியல நம்ம.
என்ன தானா வந்து துட்டு கொடுத்துட்டு போறானே, இவன் யாருன்னே தெரியல. தெரியும்.
யோ, சட்னிக்கு தேங்காய் வச்சு எத்த சொன்னாக்கா என்ன யோசனை பண்ணிங்கிற?
இப்படியே தேங்காய் உங்க இருந்து வாங்கினான், அங்கே போய் உடைக்கலான்னு போனான், ஒடியானா என்ன அது நான் முட்டைடானா, அதை வாங்கிக்கலாம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு போட்டான். எனக்கே ஒன்றும் புரியுது. நல்ல நேரம் நீ நம்மளுக்கு. அதுக்கு தான் உட்காந்துங்கிறேன். வருவான், திருப்பி ஒரு 1000 கொடுப்பான், தானாக போயிடுவான். இப்போ அவன் வந்தான் நல்லா இருக்கும், வரல அதான் எட்டி எட்டி பார்த்துன்னு உட்காந்துங்கிறேன்.
யார் அந்த மகராசன் வந்து வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டு போறான்ற? யோ, உனக்கு நல்ல யோகையா.
<laughs> இனிமேல் தானே நமக்கு யோகம் வந்து அடிக்க போகுது.
அடிக்கும்டா அடிக்கும், உனக்கு யோகமா அடிக்கும். போலீஸ் தாண்டா உன்னை கொஞ்ச நேரத்தில் வந்து அடிக்கும். ஏன்னா ஒன்றும் தெரியாத குழந்தைய 2000 ரூபாய் ஏமாத்தி இந்த தேங்காயை கையில் குத்த அமிச்சிக்கிறியாடா.
ஐயோ ஐயோ, காஞ்சானிட்டு வந்துக்கிறேன்னா இவன் மோசமான ஆளாச்சே.
ஒன்றும் தெரியாத குழந்தைகிட்ட இந்த தேங்காயை கையில் கொடுத்து ஆட்டு முட்டைன்னு சொல்லி ஏமாத்தி 2000 ரூபாய் வாங்கியிருக்கிற ஃப்ராடு.
நைனா, சித்திர போய் ஃப்ராடுங்கிற, அவனை சாபம் விட்டா நீ பொக்குன்னு போட மாட்டா.
யாரை பார்த்து பிராடுன்றா? இந்த தேங்காவை உள்ளதான் வந்து சட்னி இல்லைன்னு கெஞ்சி கூத்தாடி வாங்கிமானா ஃப்ரீயா, என்ன போய் பிராடுன்ற? அவனையே கேட்டுக்கோ.
டேய், என்ன சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய் வேணும்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி வாங்கினே அந்த ஆளுகிட்ட?
இரு நைனா, யோசிச்சு சொல்றேன். காலையில ஆட்டுக்கு தலை வெட்டு வர சொன்னல, அது கிளையில உக்காந்து வெட்டினோம் பாரு, அந்த கிளையோட ஓடிச்சிட்டு வந்துரும்னு இவர் சொன்னாரா. இவர் சொன்னது அப்படியே நடந்துச்சு. அவர் சொன்ன மாரி நடந்துச்சா? நேரா இவராண்ட வந்து நான் பணக்காரனா ஆகணும்னு சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு தட்சணை 1000 ரூபாய் கேட்டாரு. அத்த 1000 ரூபாயும் கொடுத்துட்டேன் நைனா.
ஆ, அதுக்கு ஒரு 1000 ரூபாய் குத்தியா? டேய் அழகேசா, என்னடா இதெல்லாம்?
டபார், இது சித்திரை கட்டின கயிறு, நான் சொல்றது அப்படியே பழிக்கும். இப்போ நீங்கள் வீட்டுக்கு போங்க, பணக்காரனா ஆயிடுவீங்க. ஆனால் இப்போ எதனா வச்சுங்கிறத கொடுத்துட்டு போங்க.
டேய் கிறுக்கு பயல, எவங்கிட்ட தந்து மோட்டை விட்டு வச்சுக்கிற பாரு. விட்டா உள்ள இருக்கிற அண்ணா கூட அவுத்துருவான். வா போலாம்.
<laughs> இந்த அழகேசனுடைய குத்த காசு கேட்குறீங்க. டேய், வாங்கி தாண்டா பழக்கம், கொடுத்தே பழக்கம் கிடையாதா. <laughs> வரி போலாம். எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க ஃபன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க,
எங்க ஃபன் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் பெல் பட்டன் ஆயிடுச்சுங்க. இது உங்க
fun time channel.